களத்தில் இறங்கிவிட்டோம். யாரு வெளிப்படையா பேரை சொல்லியே சொல்லலாம், தப்பு கிடையாது, அரசியல் கூட்டம் தானே. வெளிப்படையாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அமைப்பு இப்ப மனித நேய மக்கள் கட்சி என்று ஒரு கட்சி, அரசியல் கட்சி ஆரம்பித்து வைத்துக் கொண்டு இப்ப என்ன செய்யறாங்க? நாங்கள் இந்த சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக வேண்டி இத்தனை தொகுதிகள், நாலு தொகுதிகளை நிற்கிறோம். ஒரு தொகுதிகளை நிற்கிற காலம் எல்லாம் மலையேறிவிட்டது. இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் அதிகப்படுத்த வேண்டும், அதற்காக வேண்டி மானம் காக்க களத்தில் இறங்கிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். வார்த்தை அழகாகத்தான் இருக்கிறது. மானம் காக்கவா களத்தில் இறங்கினார்கள்? மானத்தை இழந்து விட்டு களத்தில் இறங்கினார்களாம். என்ன மானம் காத்தார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அவர்கள் சீட்டை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள், வாரியத்தோடு போங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகா, விஷயம் ஆபத்து இருக்கிறதுக்கே ஆபத்து வருது என்ற உடனே அதே நேரத்தில் அதிமுகவை பேரம் பேசுகிறார்கள். எந்த அதிமுக? எந்த அதிமுகவுடைய ஜெயலலிதாவை கடந்த இரண்டரை ஆண்டுகளாக மிக கடுமையாகவும் நரேந்திர மோடியை விட மோசமானவர் என்றெல்லாம் சித்தரித்தார்களோ அந்த ஜெயலலிதாவை இங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே நடத்துகிறார்கள். அப்படின்னு நான் சொல்லல, அப்படின்னு இட்டு கட்டி ஊகமா சொல்லவில்லை. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா அவர்கள் பிபிசி தமிழோசைக்கு அளித்த பேட்டியிலே, அந்த பேட்டியை நாங்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அந்த பேட்டியிலே தெளிவா சொல்றார், நாங்க ரெண்டு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மானம் காக்கிற விதம் வழங்குறா. ஒரு முஸ்லீம் எப்படி ரெண்டு பக்கம் பேசுவான்? ஒரு முஸ்லீம் எப்படி ரச்சனாக்கு உள்ளவனா இருப்பான்? ஒரு முஸ்லீமுக்கு ரெண்டு நிலை எப்படி இருக்கிறது? அவரே ஆச்சரியப்பட்டு அந்த பேட்டி எடுக்கிறவர் கேட்கிறாரு, அது என்ன சந்தர்ப்பவாதம் உங்களுக்கு தெரியலையா? எது இங்கேயும் பேசுறோம், திமுகவோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நாங்க அண்ணா திமுகவோட பேசுவோம் அப்படின்னு சொல்றீங்களே, இது சந்தர்ப்பவாதமாக உங்களுக்கு தெரியலையா என்று கேட்கும் பொழுது இவர் சொல்கிறார், உலகமெல்லாம் பார்க்கக்கூடிய பிபிசி, உலக தமிழர்கள் எல்லாம் அந்த செய்தியை பார்ப்பார்களே, அந்த லண்டன் பிபிசி தமிழோசையில அவர் சொல்கிறார். பதில் என்ன தெரியுமா? முதல்ல வெற்றி வருவதுதான் முதல் வேலை, மற்றதெல்லாம் அப்புறம், மான மரியாதை அப்புறம், கொள்கை அதெல்லாம் அப்புறம். எங்களுக்கு சீட்டு வேணும், சீட்டு வேணும் என்பதுதான் எங்களுடைய லட்சியமே தவிர மானம் மரியாதை இதெல்லாம் முக்கியம் கிடையாது என்று சொல்லி ஒரு நேரத்திலேயே ரெண்டு குதிரையிலே சவாரி செய்தார்களே, இவர்கள் மானம் காக்க புறப்பட்டவர்களா? மானம் காக்க புறப்பட்டால் என்ன செஞ்சிருக்க வேண்டும்? இந்த அமைப்பை ஆரம்பித்தார்கள் இல்லையா? அரசியல் ஆசை வந்துருச்சு, வந்துட்டு போகுது.
அதையாவது ஒழுங்கா செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களா? செய்யுங்க. என்ன செஞ்சிருக்கணும்? கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இது மானம் காக்க ஆரம்பித்த கட்சி, இந்த தேதியிலிருந்து எங்களுக்கு யாரோடும் ஒட்டு இல்லை, யாரோடும் உறவு இல்லை, நாற்பது தொகுதிகளிலும் எங்கள் ஆட்களை நிறுத்தி நாங்கள் ஓட்டை பெற்று ஜெயிக்கிறோமோ இல்லையோ எங்கள் வாக்கு இவ்வளவு என்று காட்டி இந்த சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை உயர்த்த போகிறோம் என்று சொல்லி இருந்தால் நானும் அதை ஒத்துக்கொண்டிருப்பேன். மானம் காக்க புறப்பட்டு விட்டார்கள். கடந்த காலத்தில் அவர்கள் மானம் கெட்டு பல காரியங்கள் செய்தாலும் இப்பவாவது சமுதாயத்தினுடைய மானம் காக்க புறப்பட்டார்கள் என்று ஒத்துக்கொண்டு இருக்கலாம். என்ன செஞ்சாங்க? ஆரம்பித்து விட்டு இங்க பேச்சு நடத்துறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போது அண்ணா திமுக நடத்துறாங்க. திமுகவுடைய வாசல் அடைச்ச உடனே இன்னொன்னு கவனிக்கணும், திமுகவுல ஏன் வாசல் அடைச்சாங்க? அதுக்கும் காரணம் இருக்கிறது. இவர்கள் கூட்டணி பேசுகிறார்கள் என்று சொன்ன உடனேயே தமிழகத்தில் உள்ள பல JAMATH, Thowhid jamath இல்ல, Thowhid jamath இல்லாத பள்ளிவாசலுடைய நிர்வாகங்கள், தமிழகத்தில் உள்ள பல பள்ளிவாசல் ஜமாத்துகள் எல்லாம் இவர்களுக்கு திமுக கூட்டணியில இடம் கொடுத்தால் அனைத்து ஜமாத்துகள் சார்பாக நாங்க போட்டி வேட்பாளர் நிறுத்தி தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லி முதல்வருக்கு தந்தி அனுப்புகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அத்தனை பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளும் சேர்ந்து முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு தந்தி அனுப்புகிறார்கள். ஆகா, இவங்க ஆதரவு முஸ்லிம் சமுதாய ஆதரவு இருக்குன்னு பார்த்தோம், சீட்டு கொடுத்தா உள்ளது போயிரும் போல இருக்குதே அப்படின்னு பயந்துதான் இவர்களை கலட்டி விட்ட. ஆதரவே இவருக்கு ஆதரவு கிடையாது. ஒரு சில பேர் இதை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்களே தவிர இவர்களுக்கு Thowhid jamath ஆதரவு கிடையாது, சுன்னத்து JAMATH ஆதரவு கிடையாது என்கிற நிலை உளவுத்துறை மூலமாக தெல்ல தெளிவாக தெரிந்த பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது, நீ உங்களுக்கு இடம் இல்லை. இதுதான் அங்க நடந்த விஷயம். அதுக்கடையில பீலாவில நிறைய விடுறாங்க. அந்தாங்க உதயசூரியன் சின்னத்தில் நிக்கணும், அதனால வேணாட்டோம். இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்பெல்லாம் எந்த ஒரு இப்படி பேச நடத்த கிடையாது. அடுத்து என்ன ஆகுது, இல்லைன்னு வந்த உடனே முகம் தொங்கி போய் காங்கிரசுக்கு போய் கதவை தட்டுறாங்க. எந்த congress? இவர்கள் அதிமுகவை விட
இவர்கள் அதிகமாக விமர்சிச்சது congress. ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவர்களுடைய பத்திரிகைகள் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தால் என்ன பேசியிருக்கிறார்கள்? தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வைச்சால் கூட நாங்கள் congress எதிர்ப்போம், நாங்கள் தோற்கடிப்போம் என்று தங்களுடைய பேச்சுக்களில் சொன்னார்கள், தங்களுடைய உரைகளில் சொன்னார்கள்.
இதே மண்ணடியிலே பொதுக்கூட்டம், அணு ஆயுதத்தை பற்றிய பொதுக்கூட்டத்தை போட்டு தெளிவாக பிரகடனம் செய்தார்கள். அப்ப காங்கிரஸோட எங்களுக்கு கூட்டு இல்லை என்று சொன்னாங்களே, திமுக கதவை சாத்தின உடனே congress போய் கதவை தட்டுறாங்க ஜெயம் ஹாரூன் மூலமாக. நீங்க எப்படியாவது பார்த்து இங்க இல்லைன்றார் கலைஞர், உங்களுக்கு ஒரு பதினாறு கொடுத்திருக்கிறாங்கல்ல அதுல ஒண்ணு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரை போய் பிடிக்கிறாங்க. ஹாரூன் போய் வாங்கி தந்துவார்னு சொல்லி என்ன செய்யறாங்க, நீங்க தான் எப்படியாவது வாங்கி தரணும்ன்ற உடனே அவர் என்ன பண்றாரு, குலாம் நபி ஆசா குலாம் நபி ஆசாத்தையும் போன் பண்ண, அவரை பொறுப்பாளரு, அவரை சீட்டு கொடுக்கக்கூடியவர், அவருக்கு போன் பண்ணி நட்பு இருக்கு பலது. போன் பண்ண உடனே அவர் சொன்னாராம், உங்களுக்கு தூதர் பதவி தர்றோம், கவர்னர் பதவி தர்றோம், ஆ எங்களுக்கு பதவி ஆசை கிடையாது அப்படின்றாங்களாம். அப்ப எம்பிங்கிற பதவி ஆசை இல்லையாமா, எம்பி வேணுமா எது வேணாமா, கவர்னர் பதவி, இப்படி எல்லாம் congress காலில் போய் விழுந்தார்கள். நான் என்ன கேட்கிறேன், எடுத்த எடுப்புலயே மானங்காக்க புறப்பட்டு இருந்தால் அதை நாங்க ஒத்துக்குருவோம். திமுக கதவை தட்டுறீங்க இல்லைன்னு, congress கதவை போய் தட்டுறீங்க, கேவலப்பட்டு அங்கே இல்லைன்னு ஆயிடுச்சு. ஒரு வே congressல அந்த கன்னியாகுமரி தொகுதியை திமுகவுக்கு கொடுத்ததுக்காக வேண்டி அங்க உள்ள போராட்டம் பண்றான்னு சொன்னா மாமகவுக்கு கொடுத்த விடுவானா? எப்படி கொடுக்க இயலுங்கிற? congress சீட்டை வந்து திமுக கொடுக்கறதே ஒத்துக்கிறாம அவன் போராட்டம் நடத்திட்டு இருக்கும் பொழுது இந்த பதினாறுல அவனுக்கு பாடுபடுவானா? இவங்களுக்கு ஒன்னத்துக்கு லட்டு மாதிரி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். இருந்தாலும் நப்பாசையில போய் கேட்டார்கள். அங்கே கேவலம் ஆகி போச்சா? அதிமுக கூட பேசலன்னு இப்ப பத்திரிகை எழுதியிருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு பிபிசியில சொன்னாங்க. நாங்க பேசலன்னு சொல்லி நீங்க பத்திரிகை எழுதிருக்கிறாங்க. ஆனால் பிபிசி தமிழ் ஓசை ஆடியோ ரெக்கார்டிங்ல இருக்கிறது, நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் ரெண்டு பக்கமும் சொன்னாங்க. அப்ப அதிமுகவுல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருந்தீங்களே, சந்திக்க கூட இல்லை. அந்த அம்மா இவங்களை சந்திக்க கூட கிடையாது. மூன்றாம் கட்ட தலைவரோட உட்கார்ந்து பேசி பேசி எப்படியாவது ரெண்டு கூட்டிட்டு போங்க, ஜெயலலிதா கூட்டிட்டு போங்கன்னு கேட்டாங்களே தவிர சந்திக்கிற வாய்ப்பு கூட கிடைக்கல. அதுக்கடையில பேப்பர்கள்ல செய்தியை கொடுத்தார்கள். என்ன கொடுத்தாங்க? மூணு மூணு கிடைக்கும், மூணு சீட்டு கிடைக்கும். மூணு சீட்டு வேற இடத்துல எங்க ஊர்ல பழகுதா, மூணு சீட்டு கிடைக்கும், மூணு சீட்டு கிடைக்கும். கடைசியில் என்னாச்சு? ஒண்ணும் இல்லைன்னு அங்கேயும் கதவை சாத்தியாச்சு. கதவை சாத்தின உடனே அப்பவாச்சு மானம் காக்க வரணுமா இல்லையா? அப்பவும் மானம் காக்கணும்னு வரல. அடுத்து பாக்குறாங்க, சரத்குமார பிடிப்போம். அல்ல வந்து கேவலப்படுத்த நடந்து அழகா குர்ஆன்ல இருக்குது, குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், ஆட்சியை வழங்கக்கூடிய அல்லாஹ்வே, தூத்தில் முல்க மன் தஷா, நாடியவர்களுக்கு நீ ஆட்சியை கொடுக்கிறாய். தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பறிக்கிறாய். உத்துதில்லு மன் தஷா, நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய். அது நடந்தது. நாடி அல்ல இழிவுபடுத்த நாடி விட்டான் என்று சொன்னால் இழிவுபடுத்துவானா இல்லையா? சரத்குமாரை ராதிகாவட்டையும் போய் சேர்ந்து சரத்குமாரோட கூட்டணி, sarathkumar ரெண்டு நாளைக்கு முந்தி தான் சொல்லி இருந்தாரு, பிஜேபியோட நாங்க சேருவோம், பிஜேபி மதவாத கட்சி இல்ல, பிஜேபி ஒரு நல்ல கட்சி, அந்த கட்சியில போய் நாங்க சேர போறோம் அப்படின்னு அறிவிச்சு இருக்கிறாரு. அதனோட தொடர்புல இருந்துகிட்டு இருக்கிறாரு. பிஜேபி பக்கம் ஒரு காதல் கொண்டவராக இருக்கிறாரு. அந்த சரத்குமாரோடு இவர்கள் கூட்டணி பேச்சு நடத்துகிறார்கள். பேச்சுவார்த்தை நடத்தி பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்களே, அன்னைக்கு வரைக்கும் சரத்குமார் வருவார் வருவார்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. பெரிய அளவுல அறிவிக்கலாம்னு சொல்லி பிரஸ் மீட்ல பார்த்தா சரத்குமார் அவுட்டு. கடைசியில யாரு? நம்ம கிருஷ்ணசாமி மட்டும் தான் மிச்சமானார். அப்ப கிருஷ்ணசாமியோட சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி அறிவிச்சாங்க. அப்ப சரத்குமாரோட போய் கூட்டம் சேர அளவுக்கு போனீங்களே, சரத்குமார் என்ன என்ன சமுதாயத்துக்கு உங்களுக்கு என்ன செஞ்சாரு? அவர் முஸ்லிம்கள் மீது அன்பு வச்சிருக்கிறவரா? சினிமா நடிகர் சிம்ரன் அதிமுக கூட்டத்தில் பேசுனதுக்காக வேண்டி PJ சிம்ரன் சேர்ந்து மேடையில் பேசுனாங்க சொன்னீங்களே, அந்த மாதிரி நாங்க பேசுனது கிடையாது. நாங்க தனியா தான் பேசணும். இப்ப கூட்டணி வைக்கிற அளவுக்கு போயிட்டீங்களே, அதுக்கு போய் அல்ல கேவலப்படுத்தணும். எப்படி கேவலப்படுத்தணும் பாருங்க. எதையெல்லாம் அவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு காட்டணும். எதையெல்லாம் பொய்யாக நம்ம மீது சுமத்தினார்களோ அது எல்லாம் அவர்களுக்கு நடக்க ஆரம்பிக்கிறது. கடைசியில சரத்குமார் கையை விட்டு, அப்புறம் T.rajender.